வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது மனதால் கோவில் கட்டிய பூசலார் நாயனாரின் வரலாறு. தொண்டை நாட்டில் திருநின்றவூர் என்ற ஊரில் வேத பிராமண குடும்பத்தில் பூசலார் பிறந்தார். அவர் வேதங்களை கற்று அதன் அறிவினால் சிறந்து விளங்கினார். ஒழுக்கமான பக்தனாக வாழ்ந்த அவர் சிவபெருமான் மீது மிகுதியான பக்தி கொண்டிருந்தார். சிவனடியார்களுக்கு தொண்டு செய்தல் ஒன்றே வாழ்வின் குறிக்கோளாக கொண்டிருந்தார். பூசலார் நாயனாருக்கு தினமும் தான் சென்று வணங்கும் சிவபெருமானுக்கு திருக்கோவில் ஒன்றை எழுப்ப வேண்டும் என்ற விருப்பம் உண்டானது. கோயில் கட்ட தேவையான பணத்தை சேகரிக்க அவர் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்தார். ஆனால் அவருக்கு ஏமாற்றம் அளிக்கும் விதமாக அவரால் போதுமான அளவு சேகரிக்க முடியவில்லை. ஏமாற்றம் இருந்த போதிலும் இறைவனுக்கு ஒரு அற்புதமான ஆலயம் கட்டும் பெரிய திட்டத்தை அவர் கைவிடவில்லை. மனதிலே சிவனுக்காக கோவில் கட்டத் தொடங்கினார். தினமும் மனம் முழுவதும் பக்தியோடு அடிக்கல் நாட்டி சுவர் எழுப்பி சிறிது சிறிதாக கோவில் கட்டத் தொடங்கினார். இவர் மனதால் கற்பனையில் கட்டிய மனக்கோவில் முழுமையாக முடிந்து மகிழ்ச்சியுடன் அவர் கும்பாபிஷேகம் நடத்தும் தேதியை நிர்ணயித்து சிவபெருமானை மனதார வேண்டி கோவிலுக்கு வருவதற்கு அழைப்பு விடுத்தார். அதே சமயத்தில் பல்லவ அரசன் ராஜசிம்மன் காஞ்சிபுரத்தில் ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோயிலை கட்டி முடித்திருந்தான். அவனும் அதே தினத்தில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிட்டிருந்தான். அன்று இரவு அரசனின் கனவில் சிவபெருமான் தோன்றி, நான் உன் கோவிலுக்கு வர முடியாது, அதே தினத்தில் பூசலார் கட்டிய கோவிலின் கும்பாபிஷேகத்திற்கு செல்ல வேண்டும் என்று கூறினார். இதை கேட்ட அரசன் அதிர்ச்சியடைந்தான். நாம் கட்டிய கோவிலை விட அப்படி என்ன அந்த பூசலார் கட்டியிருக்கிறார் என்று நினைத்தார். அரசர் திருநின்ற ஊருக்கு சென்று அங்குள்ள பூசலார் கட்டிய கோவிலை பற்றி விசாரித்தார். ஆனால் அப்படி எந்த கோவிலும் இல்லை என்று கூறினர். அவர் அவர்களிடம் பூசலாரை பற்றி கேட்டபோது அந்த ஊரில் பூசலார் என்ற சிவபக்தர் ஒருவர் வாழ்ந்து வருவதாக சொன்னார்கள். அரசன் பூசலாரிடம் தானே சென்று இறைவனுக்காக தாங்கள் கட்டிய கோயில் எங்கே என்று கூப்பிய கரங்களுடன் கேட்டார். அவர் இறைவனுக்கு தான் ஒரு அற்புதமான ஆலயம் கட்ட விரும்பிய விதத்தையும் அதனால் ஏற்பட்ட நிதி பிரச்சனையும் அரசருக்கு விளக்கினார். பின்னர் தான் மனதில் கட்டிய கோயில் முறையினை விளக்கினார். மன்னன் நாயனாரை தொழுது விடை பெற்றான். பூசலார் நாயனாரும் தான் குறித்த நாளில் தம்முடைய மனக்கோயிலில் இறைவனுக்கு நிறைவாக்கும் கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தினார். அதன் பின்னர் வந்த நாட்களில் தம்முடைய மனக்கோவில் சிவனாருக்கு தினமும் முறைப்படி பூஜைகள் செய்து வழிபட்டு பிறவா பேரின்பமாகிய பெருமாளின் திருவடி நிலையை அடைந்தார். பூசலாரின் நினைவாக இன்றும் திருநின்ற ஊரில் இருதய ஆலய ஈஸ்வரர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. இக்கதையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தூய்மையான பக்தியும் அன்பும் இருந்தாலே போதுமானது. வணக்கம்.